ஒரு சிலர் இடைவிடாமல் நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களிடத்தில் போய் ஏதாவது குறிப்பிட்ட நேரம் வைத்து ஜெபிக்கிறீர்களா என்று கேட்டால், அப்படியெல்லாம் அவசியமில்லை, நான் எப்பொழுதுமே ஜெப எண்ணத்திலே இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் டாக்டர் இ. ஸ்டான்லி ஜோன்ஸ் சொல்லுகிறார், என்னுடைய ஜெப வாழ்க்கையில் நான் வளர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நான் ஜெபிக்க பழக வேண்டும் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவும் அதை தன்னுடைய வாழ்க்கையில் நமக்கு முன்மாதிரியாக காண்பித்திருக்கிறார். ஒரு நாள் முழுவதும் வேலை செய்ததற்கு பிறகு அடுத்த நாள் அதிகாலையில் இருட்டோடே வனாந்தரமான இடத்திற்கு சென்று பிதாவோடு அவர் உரையாடினார் என்று மார்க் எழுதி வைத்திருக்கிறார். எந்நேரமும் ஜெபிக்க வேண்டும், உண்மைதான். ஆனால் அதற்கு துவக்கமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் நம்முடைய ஜெப பலிபீடத்தை கட்ட ஆரம்பிப்போம்.